அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா அடிச்சு பிடிச்சி கடைக்கு வந்தாச்சு. முதல்ல ஒரு குவாட்டரை வாங்கி முழுசாக உள்ளே இறக்கிட்டு வீட்டில் போய் அப்படியே கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்து படுத்துக்க வேண்டியது தான். ஆமாம். அண்ணே அண்ணே, யார் இந்த பயபுள்ள நம்மளை அண்ணன் அண்ணன்றான்? ஆ? என்ன தம்பி வேணும்? அண்ணே பயமாக இருக்குண்ணே. என்னது பயமாக இருக்கா? ஐயா பயத்தை போக்குறதுக்கு தானே இங்கே வந்து போகிறாங்க. ஒரு ஆஃப் வாங்கி உள்ளே இறக்கு, பயம் தானாக வெளியில் போயிடும். புரியுதா? அண்ணே எனக்கு அந்த பயம்லாம் இல்லைண்ணே. ஆமாம், இப்போ உனக்கு எதை பார்த்து பயம்? ஆ, தனியாக சரக்கடிக்க பயமாக இருக்குண்ணே. ஆஹா, சரக்கடிச்சா திட்டுவாங்களேன்னு பயப்படுறவங்கள பார்த்துருக்கேன். ஆனால் தனியாக சரக்கடிக்க பயமாக இருக்குன்னு சொல்கிறேனே ஐயா. ஆ? சரியா, உனக்கு பயமாக இருக்குன்னா நான் என்னையா பண்ண முடியும்? அண்ணே உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கித்தரேன். ஆனால் என் கூட சேர்ந்து சரக்கடிங்கண்ணே. ஆஹா, என்னடா இது உலகம்? ஆ, பயமாக இருக்குன்னு சொல்லி நம்மளை கூட்டணிக்கு கூப்பிட்றானே ஐயா. ஆ, ஒருவேளை கவுத்துருவானோ? சரி, ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. காசா பணமா ஓசி தானே.
A few moments later.
ஆஹா, ஆளுக்கு ஒரு ஆஃப் வாங்கி வச்சுட்டு பயப்புல சைலண்டாக உட்காந்துட்டு இருக்கானே ஐயா. ஐயா அதுதான் பார்ட்னரா அண்ணன் வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்க? அண்ணே இது வேற பயம்ண்ணே. ஆஹா, இவன் விதவிதமாக பயப்படுறவன் போல இருக்கு ஐயா. எப்படியோ நம்மளை பயமுறுத்தாமல் இருந்தால் சரி. சரி, இப்போ என்ன பயம்னு சொல்லு. அண்ணே எனக்கு தண்ணியில் கண்டோன்னு ஜோசியம் சொல்லியிருக்கானே. ஆஹா, முதல்ல பயமாக இருக்குன்னு சொன்னான், இப்போ தண்ணியில் கண்டோன்னு சொல்கிறான். என்ன பண்ணுறது? விட்டா இந்த ஆஃபும் போயிடுமே ஐயா. ஆமாம், எந்த தண்ணியில் கண்டோன்னு சொன்னான்? மொத்தத்தில் உனக்கு தண்ணியில் கண்டோன்னு சொல்லிட்டான். ஆஹா, தெளிவாக குழப்பியிருக்கான் ஐயா. இங்கே பாரியா, தண்ணியில் கண்டோம்னா அது ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல தான் கண்டம் வரும். இங்கே இவ்வளோண்டு ஆஃப் குவார்ட்டர்லலாம் கண்டம் வராது, புரியுதா? அதனால் தைரியமாக ஊற்றி அடி. ஒருவேளை கண்டம் வந்துடுச்சுன்னா? யோ அண்ணன் சொல்கிறேன்யா, கேளியா, அதெல்லாம் வராது. அதுக்கு இல்லைண்ணே, எனக்கு கண்டம் வரலனாலும் என்னால் உங்களுக்கு வந்துடுமோன்னு பயமாக இருக்குண்ணே. ஆஹா, என்னது அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் கண்டத்து கூட நம்மளை கோத்து விட்றானே ஐயா. ஏய்யா இப்போ இந்த ஆஃபை அடிக்கலாமா வேணாமா?
அண்ணே, கண்டம் வராதுங்கிற நம்பிக்கை இருந்தா அடிங்கண்ணே. என்ன அது நம்மளையே குழப்புறான்? ஓச்சியில் குடிக்க வந்தது தப்பாக போச்சு ஐயா. கண்டம் வராதுன்னு சொல்லி கப் சிப்புன்னு இந்த ஆஃப் அடிச்சுட்டு இங்கேருந்து முத இடத்த காலி பண்ணிட வேண்டியது தான். அண்ணே, என்ன கண்டம் வந்தாலும் பரவாயில்ல, அதான் துணைக்கு நீங்கள் இருக்கீங்கல்ல, அதனால் ரெண்டு பேரும் தைரியமாக அடிப்போண்ணே. அப்படி வாடா வலிக்கு.
Later.
அப்பாடா, ஒரு வழியா ஆஃப் அடித்து முடிச்சாச்சு. யாருக்கிட்ட ஆ? கண்டமாவது இந்த அண்ணன் இருக்கையில் அது நம்ம பக்கத்தில் வர்றதாவது? ஆ? என்னது இது சிறுவிழத்தனமெல்லாம் இருக்கு. அண்ணனை பார்த்தா கண்டம்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாவி போகும்டா. அண்ணே, எனக்கு என்னமோ கண்டம் உங்களுக்கு தான் வரும் போல இருக்கு. என்ன அது, குடிக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கண்டம்னு சொன்னான், குடித்ததுக்கு அப்புறம் நமக்கு கண்டம்னு சொல்கிறானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.